ஐயா ஸ்கூல்ல இந்த போட்டில ஜெயிச்சா கூட அது பெற்றோருக்கும் எங்க ஸ்கூலுக்கு தான் பெருமை ஆனா தேனி மாவட்டத்துல அரட்டை அரங்கத்துல பேசுறதுனால எங்க பெற்றோருக்கு எவ்வளவு பெருமையா அவங்க அப்படியா வளர்க்கறாங்க வளர்க்கவே தெரியலையா

ஆகியா என்னைய தூக்கிட்டு போய் பெரிய அண்டா குள்ள முக்கி எடுப்பாங்கயா என் தம்பிய தூக்கிட்டு போய் சின்ன வாளி குள்ள முக்கி எடுப்பாங்கயா யா ஒரு நிமிஷம் எதுக்குள்ள முக்குனாங்க அண்டா குள்ள முக்குனாங்க உன்னை எல்லாம் அண்டா குள்ள முக்கப்படாது கேனத்துல முக்கி இருக்கானே ஆன்ட்டி ஆன்ட்டி அண்டானவனே உங்களுக்கு ஏன் தெரியுமா கோவம் வருது

அடுத்து ட்ரெஸ் மாத்தி விட சொல்வேன் எங்க அம்மாவை என்னோட கவுன் ட்ரெஸ் தூக்கி என் தம்பிக்கு போட்டு விட்டுருவாங்க தம்பியோட டவுசர் சட்டைய எனக்கு போட்டு விட்டுருவாங்க லாஸ்ட் நாங்க சொன்ன பிறந்தே அவங்களுக்கே தெரியும் அடுத்து மாத்தி போடுவாங்க ஏன் தெரியுமாங்க ஏன்னா அவங்களே பாதி தூக்கத்துல இருந்து எந்திரிக்கலையா ஏன்னா ராத்திரி சீரியல் பார்த்துட்டு படுக்கிறதுக்கே அவ்வளோ லேட் ஆகுது

இது நம்ம அங்கிள் மாதிரி தான் ஆத்தா வா அப்படியே தோல்ல ஏறிக்க தேக்கடைய ரவுண்ட் அடிச்சு கொண்டு வந்து இறக்கி விட்டு போறேன் கவலைப்படாதீங்க ஏறிக்கிறேன் தேனலமே இப்படினா என் தம்பி நலம அதுக்கு மேலயா கயிற பிடிச்சு வவ்வால் மாதிரி தொங்கிக்கிட்டு இருந்தாயா நான் அடுத்து எங்க அம்மா அப்பா பார்த்து பாய் சொன்னாங்கயா என் தம்பி சொன்னாயா ஆயின் சொன்னாயா ஆயின் சொன்னா ஆ இல்லடா பாய் அம்மா சொன்னாங்க பாயில்லம்மா ஆயிrenameste ஆயலடா பாயடா அப்படி என்ன கோமாச்சன் அம்மா பாயில்லம்மா சொன்னையா அடுத்து போய் இருக்க வந்து கிளீன் பண்ணிட்டு மறுபடியும் அந்த ஒகாந்திக்கிட்ட போறப்பே நினைச்சிட்டு போனோயா வீட்லதே இப்படி இருந்துச்சு ஸ்கூல்லயாத நல்லா இருக்கும் அப்படிந்து ஸ்கூலுக்கு போناங்க அங்க போன ஆட்டக்காரங்க எங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்குள்ள எழுந்து விட்டுட்டு எஸ்கேப் பண்ணிட்டு போய்ட்டாங்கயா சொல்லுவரே பள்ளில இருந்தா நிம்மதிய இல்ல ஸ்கூல்ல இருந்தா நிம்மதி இல்ல எங்க சார் அச்சாணி எங்க சார் சக்கரா எல்லாமே கலந்துதான் சார் தடக்கு நான் ஸ்கூல்ல நல்ல புளமா நடந்து போனோயா அப்ப எங்க மிஸ் பா வர வில்லி மாதிரி முரச்சு பார்த்தாங்க ஏய் அர்ச்சனா ஆறு மாசம் ஃபீஸ் கட்டல உன் மனசுல என்ன நினைச்சிட்ட அப்படியே கேட்டாங்க நாங்க நான் மனசுக்குள்ளே சொன்னையா நாங்க ஆறு மாசம் ஃபீஸ் கட்ட அப்பதே உங்களுக்கு ஆறு மாசம் ஜம்பள வருது அப்படியே மெதுவா சொன்னேயா சொன்னையா அதாங்க காதுக்கு எப்படி போச்சுன்னு தெரியல எனையே ஏத்து பேசறியா

ஓடிடுச்சியா மிஸ்ஸன் டக்குன்னு திரும்பினாங்க நான் அப்படியே டக்குன்னு மொட்டை கால் போட்டேயா அடுத்து அந்த பிள்ளை எங்க நின்றுக்க மொட்டை கால் தான் நான் போட்டுக்க அப்படி மறுபடி திரும்பிட்டாங்க நான் எந்திரச்சி நின்றுக்க அந்த பிள்ளை பல்ப் காமிச்சியா எனவே மாட்டி விடுறியா அப்படி பல்ப் காமிச்சியா அந்த பிள்ளை கோவ அதிகம் ஆயிருச்சியா நில்லு உன்னை எப்படியாச்சு சொல்லி விட்டுவே அப்படி மிஸ் உங்க ஓரக்கனால கொஞ்சம் டக்குன்னு திரும்பி பாருங்க மிஸ் அப்படிந்துச்சியா மிஸ் நான் திரும்பி பார்த்தாங்க நான் வேகமாக மொட்டை கால் போட்டேயா அப்போ அந்த பிள்ளை கேட்குதுயா மிஸ் இதே உங்க டக்கா அப்படின்னு கேட்குதுயா அடுத்து மறுபடியும் எந்திரிச்சு மொட்டை கால் போட்டேயா மிஸ்ஸுக்கு தெரிஞ்சு போச்சியா இங்கே வான் கூப்பிட்டாங்க உன்னை என்ன பண்ணுற மாதிரி இங்கே வான் கூப்பிட்டாங்களா நான் ஐயோ சேலை நல்லா இருக்குன்றது பதினஞ்சு நாளைக்கு முந்தையே விட்ட போட்டாச்சு நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு பத்து நாளைக்கு முந்தைய விட்ட போட்டாச்சியே இன்னைக்கு புதுசாக ஏதாவது யோசிக்கணுமே அப்படின்ட்டுக்கிட்டே யோசிச்சு போனேயா ஒரு ஐடியா வந்துச்சியா அவங்க காதில் போய் சொன்னேயா அப்போ போடாச்செல்லாம் போ போய் உக்காந்துக்கோ அப்படின்னு சொன்னாங்கய்யா நான் என்ன சொன்னேன்னு நினைக்கிறீங்களா மிஸ் இன்னைக்கு சார்ந்தேருந்து உங்கள்கிட்ட டியூஷன் வரேன் மிஸ் அப்படின்னு சொன்னேயா டியூஷனுக்கு வரேன்னு சொன்னேன் கேட்டுச்சியா இதுகிட்ட உண்மையிலேயே நீ டியூஷன் படிக்க போறியா அப்படின்னு கேட்டுச்சியா நான் அப்ப சொன்னேயா இதுகிட்ட எல்லாம் டியூஷன் அவசியம் படிக்கணுமாக்கு கிளாஸ்லே ஒழுங்கா சொல்லி தர தெரியாது இந்த வீட்டுக்கு வர போய் கத்துக்கணுமாக்கு அப்படின்னு சொன்னேயா அப்ப பின்னாடி வாக்குல நீ யாராவது சொரிஞ்சாங்க யாரு லேட்டா திரும்பி பார்த்தா மிஸ்ஸியா என்கிட்ட போய் சொல்றியா அப்படின்னு மிஸ் மொத்த கூப்பிட்டு போய் இந்த பிள்ளை அடங்காது அப்படி நேராக ஹெச்எம்கிட்ட கூப்பிட்டு போனாங்க கூப்பிட்டு போய் மொத்தமாக சேர்ந்து முடிவெடுத்தாங்க நீங்க நீ இருந்த சொல்லி சொல்லிய பிள்ளைகளை பூ நாங்கள் நீ வீட்டுக்கு போனாங்க நான் சும்மா போவேன்னா என் தம்பியை வேற கூப்பிட்டுக்கிட்டு வந்தேயா பார்க்கு காட்சி போலாம் பார்க்குக்கு விளையாண்டுக்கிட்டு இருந்தேயா போய் அப்போ ஒரு கிழவேனா நாற்பது வயசு கிழவைய பார்த்து நூல் விட்டுக்கிட்டு இருந்தாயா நான் என்னை கூப்பிட்டு பாப்பா பாப்பா இங்கே வா உனக்கு சாக்லேட் அவன் என்ன விட்டான் நூல் அவன் நூல் விடுறத நீ பார்க்குற ஏன்னா இன்னைக்கு சீரியல் படுத்துற பாடு சிம்மா படுத்துற பாடு இப்படி போடுற போடு போடு அப்ப பாப்பா பாப்பா இங்க வா உனக்கு சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சாக்லேட் ஆட்டி ஆட்டி காமிச்சாயா அப்ப எனக்கும் பிடிக்கும் சாக்லேட்டை வாங்கின பிறகுதான் தெரிஞ்சு அந்த அந்த நாற்பது வயசு கிழவிக்கு இந்த லெட்டரை போய் கொடுத்துட்டு வா லெட்டரை கொடுத்தாங்க எனக்கு கோபம் உனக்கு ஒரு ஆப்பு வேணுமா அப்படி நேராக போய்கிட்டு இருந்தப்ப போலீஸ்கார ஆண்டி வந்தாங்கயா அப்ப நான் அவங்ககிட்ட போய் கொடுத்து அந்த தாத்தா இந்த லெட்டரை அவங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க

முத்தமிடம் முத்தமிழ் நாட்டில் வண்ணத்தமிழ் வளர்ந்துட்ட வைகை மண்ணில் பிறந்து எந்த பெண்ணும் படித்திராத கவிதை நான் இந்த அரட்டை அரங்கத்திலே பேச வந்திருக்கிறேன் இந்த கொடுமையை பாருங்க ஐயா இதுக்கு பேரு கவிதையா இத சுத்தி வந்து பார்க்கவே ஒன்றாம் வருஷம் ஆகும் இத ஒரு கன்னிப்பெண்ணு மெனாக்கிடு படிக்கலையாமா இத படிச்சா என்னையா ஆகும் அதுக்காவ தூக்குல தொங்கிர மாட்டாளா ஐயா அவ எந்த ஜென்மம் சொல்லுது பாருங்க நீ ஜென்மம் எடுப்பதற்கு காரணமே ஒரு பெண் தான் காரணம் அந்த பெண்ணை பார்த்து ஜென்மம் என்று சொல்லுகிறாயே என்ன நியாயம் ஐயா இந்த கவிதையும் படிக்கணும் இதுக்கு இந்த கவிதையை படிக்கிறதுக்கு ஒரு பொண்ணு வேணும் அப்படின்ட்டு பொண்ணு பார்க்கறதுக்கு புரோக்கரை கூப்பிட்டுட்டு மதுரை பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கினீங்க இறங்கின உடனே வயிறு சரியில்லை என்னடா செய்ய இந்த வயிறு இந்த வயிறா இந்த வயிறுங்க அப்படியே புரோக்கரை நில்லுங்க இந்த பாத்ரூம் வரைக்கும் போயிட்டு வரேன்னு போனேன் என்ட்ரன்ஸில் எழுதியிருந்தான் நவீன வசதியுடன் பிறந்ததுலேருந்தே அப்படித்தானையா போய்கிட்டு இருக்கோம் இதில் என்ன நவீனம் அப்படியே திரும்பினேன் ஜென்ரேட்டர் வசதியுடன் போட்டிருந்தேன் ஜென்ரேட்டர் வசதி கீழே பார்த்தேன் பார்க்கப்படும் போட்டு இது வேறியா ஏதா இருந்தா கட்டாப்புடான்னு உள்ள ஓடுனேன் பஞ்சர் டே பப்ளிக் பாத்ரூம் அங்க இருக்கு அங்க போடா நாதாரின் ஓடி வந்து அந்த வாளியை எடுத்து தண்ணியை மோந்து மோந்து எடுத்தா தண்ணி சொட்டு சொட்டா கீழே வடியுது எடுத்து ஏண்டா தண்ணி போகுதுன்னு நீ போய் ஒரு மணி நேரம் உட்கார்ந்துகிட்டீனா அடுத்தவனும் போவேணாமாடா சீக்கிரம் போயிட்டு வானா எடுத்துட்டு நான் போனே உள்ள முதரும் கதவை தட்டினேன் அவன் வாராய் நீ வாராய் போகும் இடம் வெகு தூரமில்லை நீ வாராய் என்னடா இவன் நான் வந்த அவசரத்தில் இந்த பாட்டு படிக்கிறான்னு பக்கத்து கதவை போய் தட்டினா ஆகா மாறுதம் விஜபதானே மனதில கொளுது நான் டேய் வந்துடுறா வெளியே ஏ நானே மூணு நாளாக பாம் இப்போதான் போய்கிட்டுருக்கு போடா அடுத்து பொண்ணு அடுத்த பாத்திரம் கதவை போய் தட்டினா அந்த பாத்திரம் அவன் வந்துரு வந்துரு தானா வந்துரு வந்துரு வந்துடு தானா வந்துரு வந்துரு அட எழுபட்ட வேலைகளா பூரா பேர் இதே வேலையில தான் இருக்கலான்னு ஒரு வழியாக முடிச்சுட்டு புரோக்கரே முடிஞ்சிச்சு வாங்க போவோம்னே போய் பொண்ணு வீட்டு கேட்டு கதவை பிடிச்ச வாக்கள் நின்னே லேசாக ஆரம்பிச்சுச்சு என்னடா இங்கே வந்து ஆரம்பிக்குதே புரோக்கரே கொஞ்ச நேரம் நின்றுட்டு உள்ள போவோம்னே சரி நில்லுங்க அங்கிட்டு இருந்து வந்த ஐயா பழைய ஓட்ட உடசலுக்கு தூர் அடைக்கிறதே ஐயா புரோக்கரு அவனை முத போ எனக்கு கோவம் வந்துடும் திரும்ப பக்கத்துல வந்து பழைய ஓட்ட உடசலுக்கு தூர் அடைக்கிறதே ஏ வெந்த முன்ன வேலை பாய்ச்சா இவனை முத அனுப்பிச்சு விடுனே அப்படியே வீட்டுக்குள்ள போனேன்

காத்தியும் அப்புறம் இந்த பொண்ணை வர சொல்றது மாமனார் கேட்டாரு மாப்பிள்ளை எங்கன்னா புரோக்கர்ட ஏயா மாப்பிள்ளன்னு நான் சொல்லவே இல்லையா இல்லைங்க நான் தான் மாப்பிள்ளேன் அவர் நீ மாப்பிள்ளையா யோ முத வீட்டை விட்டு எந்திரிச்சு போய் ஆப்பிடாரு மாமான் மாமாவா முத கிளம்புடா அப்படின்னாரு உங்க பொண்ணை உழவு வந்து என்னை பார்க்க சொல்லுங்க பார்த்துட்டு அது வேணாம்னா போட்டோம்னு நான் பார்க்கறதுக்கே உனக்கு அனுமதி இல்லை இதுல என் பொண்ணு வேற வந்து உன்னை பார்க்கணுமாக்கோ அப்படின்னாரு முத நீ இடத்த காலி வண்ணுன்ட்டாரு எந்திரிச்சு வெளியில வந்துட்டங்கியா பாருங்க அன்னைக்கு ஒரு பொண்ணு விட்டு கொடுத்துருந்துச்சுனா இன்னைக்கு வாழ்க்கையில் நான் எப்படி இருந்திருப்பேன் சந்தோஷமா இருந்திருப்பேனாங்கியா என் வாழ்க்கை விட்டு கொடுக்காதனாலதாயா

அவர் தான் வாழ லட்டு ஜிலேபி ஜாங்கிரி எல்லாத்தையும் வெட்டோ வெட்டின்னு வெட்டி வாழறாரு இவரே வெட்டி இவர் எங்க கல்யாணம் பண்ணிப்பாரு வாழா வெட்டி